வணக்கங்க. பொதுமக்கள் புகார் மற்றும் விண்ணப்ப மனுக்களை மின்னஞ்சல் மூலம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு அனுப்பலாமான்னு கேட்டிருந்தோம். அதுக்கு வந்து அனுப்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு தகவல் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா, ரெண்டாவது பொதுமக்கள் புகார் அளிக்க மாவட்ட ஆட்சியர் மின்னஞ்சல் முகவரி கேட்டிருக்கோம். அந்த மின்னஞ்சல் முகவரி கொடுத்துருக்காங்க. மூணாவது தகவல் என்ன கேட்டிருக்கோம்னா, பொதுமக்கள் மின்னஞ்சல் முகவரிக்கு அனுப்பப்படும் புகார் மனுவின் மீது எடுக்கப்படும் நடவடிக்கை குறித்த தகவல்களை மின்னஞ்சல் மூலம் தெரிவிக்கப்படுகிறதா என்ற தகவலை கேட்டிருந்தோம். அதுக்கு பார்த்திங்க அப்படின்னா, பொதுமக்களால் மின்னஞ்சல் முகவரிக்கு அனுப்பப்படும் புகார் மனுக்கள் சம்பந்தப்பட்ட துறை மற்றும் பிரிவு அலுவலகங்களுக்கு உரிய நடவடிக்கைக்கு அனுப்பப்பட்டு சம்பந்தப்பட்ட துறை மற்றும் பிரிவு அலுவலகங்கள் மூலம் நடவடிக்கை குறித்த தகவல்களை தபால் மூலம் அனுப்பப்படும் என்று தகவல் கொடுத்துருக்காங்க. அப்படி மின்னஞ்சலில் அனுப்பக்கூடிய இதுக்கு வந்து எந்த தகவலும் தெரியப்படுத்தலை அப்படின்னா என்ன செய்யலான்னு கேட்டதுக்கு, சம்பந்தப்பட்ட துறை பிரிவு அலுவலகங்களில் உரிய நடவடிக்கை அனுப்பப்பட்டு சம்பந்தப்பட்ட துறை மற்றும் பிரிவு அலுவலர் அலுவலகங்கள் மூலம் நடவடிக்கை குறித்த தகவலை தபால் மூலம் அனுப்பப்படும் என்ற விவரம் தகவலாக கொடுத்துருக்காங்க. மீண்டும் அடுத்த பதிவில் வேறு தகவலுடன் சந்திப்போம். வணக்கம்.